ஒரு காலத்தில் ஒரு சிறிய காலனி மாதிரி இருந்த அமெரிக்கா இன்று உலகின் முதன்மை வல்லரசு. பொருளாதாரம், இராணுவம், தொழில்நுட்பம், கலாச்சாரம் எது பார்த்தாலும் அமெரிக்கா தான் முன்னணி. ஆனா எப்படி இது சாத்தியமானது? இதற்கு பின்னால் என்ன ரகசியம்? Welcome to Arima Media. அமெரிக்காவின் அசாத்தியமான வளர்ச்சி பயணத்தை நம்ம பார்ப்போம். முதலில் அதன் புவியியல் அமைப்பு. இரு பக்கங்களிலும் அட்லாண்டிக், பசிபிக் பெருங்கடல்கள். இதனால் வெளிநாட்டு இராணுவ அச்சுறுத்தல்கள் ஆரம்ப காலத்திலேயே இல்லை. அமெரிக்கா அமைதியாக உள்நாட்டு வளர்ச்சியில் கவனம் செலுத்த முடிந்தது. மேலும் வளமான நிலம், மிதமான காலநிலை, மிசிசிப்பி போன்ற பெரிய நதிகள் அனைத்தும் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்தன. மேனிஃபெஸ்ட் டெஸ்டினி என்ற சித்தாந்தத்தின் கீழ் அமெரிக்கா தன் நிலப்பரப்பை விரிவுபடுத்தி வளங்களை முழுமையாக பயன்படுத்தியது. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்பதில் உருவான அமெரிக்க அரசியலமைப்பு அதன் மிகப்பெரிய பலம். மாநிலங்களுக்கு இடையில் வரிகள் இல்லாத ஒரு ஒருங்கிணைந்த சந்தை, சொத்துரிமை பாதுகாப்பு, தனிநபர் சுதந்திரம் இவையெல்லாம் முதலீட்டாளர்களையும் தொழில் முனைவோர்களையும் ஈர்த்தன. அமெரிக்கன் ட்ரீம் என்ற சித்தாந்தம் உலகம் முழுவதிலிருந்தும் திறமையானவர்களை அமெரிக்காவை நோக்கி இழுத்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அமெரிக்கா விவசாய நாட்டிலிருந்து தொழில்துறை வல்லரசாக மாறியது. ரயில் பாதைகள், எஃகு, எண்ணெய் இந்த மூன்றும் சேர்ந்து வளர்ச்சியின் எந்திரமாக இருந்தன. கார்னகி, ராக்பெல்லர், ஜேபி மோர்கன் போன்ற பெரும் தொழிலதிபர்கள் உலகின் முதல் பில்லியன் டாலர் நிறுவனங்களை உருவாக்கினர். இதற்கு தேவையான தொழிலாளர்கள் ஐரோப்பாவிலிருந்து வந்த கோடிக்கணக்கான குடியேற்றக்காரர்கள். இரண்டு உலகப் போர்கள்தான் அமெரிக்காவை உலகின் தலைவராக்கின. முதல் உலகப் போரில் அமெரிக்கா கடன் கொடுப்பவராக உயர்ந்தது. இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளுக்கான மூன்றில் இரண்டு பங்கு ஆயுதங்களையும் அமெரிக்காதான் தயாரித்தது. போர் முடிவில் உலகம் இடிபாடுகளாக இருந்தபோது அமெரிக்கா முழுமையாக பாதுகாப்பாக இருந்தது. பிரெட்டன் வூட்ஸ் ஒப்பந்தம், மார்ஷல் திட்டம் இதனால் டாலர் உலகின் மைய நாணயமாக மாறியது. குளிர்போர் காலத்தில் ஆராய்ச்சி, விண்வெளி, ஆயுத மேம்பாடு இவையெல்லாம் மாபெரும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக இருந்தன. இணையம், மைக்ரோசிப், ஜிபிஎஸ் எல்லாம் அமெரிக்கா உருவாக்கிய கண்டுபிடிப்புகள். அதே நேரத்தில் ஹாலிவுட், இசை, அமெரிக்க கனவு உலகம் முழுவதும் அமெரிக்க கலாச்சாரத்தை பரப்பின. இன்றும் அமெரிக்கா இராணுவ ரீதியாக முதன்மை சக்தி. ஆனா சீனாவின் எழுச்சி, உள்நாட்டு பிளவுகள், பொருளாதார சவால்கள் இவையெல்லாம் புதிய சோதனைகள். அமெரிக்காவின் எதிர்காலம் இந்த மாற்றங்களை அது எப்படி சமாளிக்கிறது என்பதில்தான் அமையும். அமெரிக்காவின் கதை இன்னும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க மற்றும் Arima Media வை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.